G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி தீவிரம். தேர்தல் களப்பணியில் திமுக அதிமுக வாகை சூடுமா தமிழக வெற்றிக் கழகம்? தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வழக்கம் போல் தற்போதும் திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகள் மட்டுமே தேர்தலை எதிர்கொள்வதற்கான களப்பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன. ஆனால் நாட்டை ஆளும் தேசிய கட்சியான பாஜகவும் நாடாளுமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரசும் வழக்கம் போல் இதில் சுணக்கம் காட்டி வருகிறது. இதேபோன்று தேர்தல் முன் அனுபவம் இல்லாத நடிகர் விஜய் புதிதாக தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகமும் இதுபோன்ற ஆரம்ப கட்ட தேர்தல் பணிகள் இருப்பது கூட தெரியாமல், நிர்வாக பின்புலம் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போவதாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலை மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணியினை திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிறுணியம் பி பலராமன் நேரடியாக சென்று வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணியினை ஆய்வு செய்தார். அப்போது பட்டியலில் அதிமுக ஆதரவு வாக்காளர்களின் வாக்குகள் விடுபட்டுள்ளதா என்பதை கவனமாக கண்காணித்து விடுபட்டவர்களின் பெயர்களை உடனடியாக பட்டியலில் சேர்ப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள கட்சியினரை அறிவுறுத்தினார். இதேபோன்று கள்ள ஓட்டுகள் பதிவாவதை தடுக்கும் வகையில் இறந்தவர்களின் பெயர்களோ அல்லது ஒரே நபரின் பெயர் இருவேறு இடங்களில் வாக்காளர் பட்டியலில் இருந்தால் அந்த நபர் தற்போது வசிக்கும் முகவரி அடங்கிய பட்டியலை குறித்து கொண்டு வேறிடத்தில் உள்ள அந்த நபரின் பெயரை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று நீக்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தினார். அப்போது அதிமுக நகர செயலாளர் செல்வகுமார், முன்னாள் பேரூராட்சி தலைவர் ப சங்கர் ஆகியோர் உடன் இருந்தனர். இதேபோன்று திமுக தரப்பில் வாக்குச்சாவடி முகாம் பொறுப்பாளரும் மாவட்ட வழக்கறிஞர் அணி துணைத் தலைவருமான ரமேஷ் தலைமையில் நகர பொறுப்பாளர் ராமலிங்கம், திமுக நகராட்சி உறுப்பினர் உமாபதி, இளைஞரணி அமைப்பாளர் தீபன் ஆகியோர் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணியினை ஆய்வு செய்தனர். தேர்தலில் வெற்றிக்கனியை பறிப்பதற்காக தமிழகத்தில் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஆளும் கட்சியான திமுகவும் எதிர்க்கட்சியான அதிமுகவும் போட்டி போட்டுக்கொண்டு தேர்தல் பணிகளில் இப்போதே சுறுசுறுப்பாக இயங்கி வருகின்றது. இந்நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் வாகை சூடுமா என்பது குறித்து அரசியல் பார்வையாளர்கள் உற்று நோக்கி வருகின்றனர்.